அப்படின்னா ஏதாவது காமெடியாக பேசியிருப்பான், காமெடி ஷோ தான் பண்ணிட்டு இருப்பான்ட்டு இதையும் அதே மாதிரி நினச்சி பார்க்காதீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல், மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னீங்கன்னா நோயற்ற வாழ்வுன்றது மிகப்பெரிய கஷ்டமா இருக்கு. நோய் இல்லாத மனுஷனே கிடையாது. எல்லார் வீட்லேயும் மருந்து மாத்திரைன்றது கம்பல்சரி ஆகி போச்சு. சரி, இதெல்லாம் விட பெரிய பயம் என்ன அப்படின்னா கேன்சர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கேள்விப்படும் போதே ஒரு பதறது, பயமா இருக்கு. அது மிகப்பெரிய நோய், கொடிய நோய், அதை குணப்படுத்தவே முடியாது அப்படின்லாம் பலவித விஷயங்கள் இருந்தாலும் அதை பற்றிய உங்களுக்கு தேவையான விவரங்களை கொடுக்கறது தான் இந்த நிகழ்ச்சி. அதனால் நீங்கள் எப்பவும் போல இதை காமெடி ஷோன்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. இன்னொன்று, இது நம்ம வீட்டில் தான் அது மாதிரி ஒரு பேஷண்ட்டாக இருக்கணுன்றது இல்லை. ஸோ ஆரோக்கியமாக இருந்தால் சந்தோஷம். ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா இருக்கலாம், அவங்களுக்கு தேவைப்படலாம். அதனால முதல்ல சாருடைய நம்பர் கேட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி டீட்டெயில் பேசுவோம். ஏன்னா இந்த நம்பர் நீங்கள் நோட் பண்ணிட்டீங்கன்னா பெட்டராக இருக்கும், யாருக்காவது உதவியாக இருக்கும் இல்லையா? வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களுடைய தொலைபேசி எண் மட்டும் முதல்ல சொல்லுங்க சார்.
வணக்கம். Nine six double seven one three zero seven three zero.
நான் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு செகண்ட் அப்படியே இருங்க. இல்லை, ஹலோ, செக் செக். ஒன்றும் இல்லைங்க, டீ குடிக்கல, கூப்பிட்டு டீ கொடுத்தாங்க. சரி குடிச்சிட்டு வந்துடலான்னு பார்த்தா அதுக்குள்ளே லைவ் போட்டு டாக்டர் இங்கேருந்து, டேய் லைவு போட்டாடா டீ குடிப்ப, உன் காமெடி ஷோ மாதிரி ஆக்கிட்டீடான்னு சொன்னார். ஓகே, வணக்கம். விக்னேஷ் பாலசுப்ரமணியம் கேன்சரை பற்றிய மிகப்பெரிய விஷயங்களை எடுத்து சொல்லி பலரை உயிர் காப்பாற்றிருக்கிற மருத்துவரை தான் இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். அவருடைய தொலைபேசி எண் நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
முதல்ல உங்களை பார்க்குற நேயர்களுக்கு நீங்கள் எவ்வளோ வருஷமாக ஃபீல்டில் இருக்கீங்க, நீங்கள் எதுக்கெல்லாம் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்றத ஒரு விஷயத்தை பகிர்ந்துட்டீங்கன்னா மீதி எல்லாமே பேசிடலாம்.
வணக்கம். நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பொள்ளாச்சி கோயம்புத்தூரில் வந்து இந்த மருத்துவம் பண்ணிகிட்ருக்கேன். அது இயற்கை மருத்துவம் தான். சித்தா, ஹோமியோபதி, ஆயுர்வேதாவில் வந்து சிகிச்சை கொடுத்துட்ருக்கேன். இப்போ நான் படித்தது வந்து சித்த மருத்துவம், ஆயுர்வேதம் படிச்சிருக்கேன், ஹோமியோபதி படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் கேன்சருக்காக பிஹெச்டியும் பண்ணியிருக்கேன்.
பல விருதுகள் வந்து கிடைச்சிருக்கு. இப்போ சமீபத்தில் தமிழ்நாட்டில் சிறந்த புற்றுநோய் சிகிச்சைக்காக ஒரு விருது கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி பல விருதுகள் வாங்கியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கணுங்கிறதுக்காக கன்சல்டிங்க்கு வந்து ஃபீஸ் எல்லாம் வாங்காமல் அந்த நோயை பற்றின விழிப்புணர்வும் கொடுத்துட்டு இருக்கேன்.
Thank you sir. இப்போ மக்களுக்கு இருக்கிற அறிவு மாதிரி எனக்கு கிடையாது சார், கொஞ்சம் எனக்கு குறைவு, அதை நான் ஒத்துக்கிறேங்க அவங்க எதிரிலேயே. இப்போ கேன்சர்லேயே throat cancer, mouth cancer, blood cancer, இப்படி வெரைட்டியாக பல கேன்சர் சொல்கிறாங்க. அது கேட்கும் போதே தலை சுற்றுது. அது மாதிரி எவ்வளோ வெரைட்டி ஆஃப் கேன்சர்ஸ் இருக்குது?
கேன்சர்ல வந்து வெரைட்டி அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் வந்து எந்த ஒரு உறுப்புலையும் வந்து கேன்சர் வந்து வரலாம்.
ம்
இறந்து போன செல்கள் தான் கேன்சர்.
ம்
அந்த செல்கள் தன்னைத்தானே சீரமைச்சிக்கிறதுக்கு சக்தி இல்லாத போது நம்ம வந்து மருந்து வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கு. அது தன்னைத்தானே சரிப்படுத்திக்க முடியுது அப்படின்னா ஆஹ் எந்த எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
ஒருவேளை அதுக்கு அந்த பலம் இல்லாம மற்ற செல்களையும் வந்து ஆக்கிரமிக்கும்.
ஓகே.
அது எந்த உறுப்புல வேணாலும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் நேரத்தில் டாக்டர் சொன்ன நானும் படிச்சிருக்கேன்னு காட்டணுன்றதுக்காக எனக்கு வந்து படிப்பில் சொன்னாங்க, கேன்சர் வராத ரெண்டு, ஒன்று நகம், இன்னொன்று முடி. கரெக்டாக சொல்லிட்டேன்னா அதை நானும் சொல்லணும்ல, காம்பேராக உட்காந்துட்டா அவ்வளோ நமக்கும் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சாமல் இருக்கும்ல. ஓகே, இது எந்த வயதினரை தாக்கக்கூடியது கேன்சர்ன்றது?
இப்போ ஒன்றரை வயசு ஒரு பேபி வந்து டெல்லியில இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு வந்து கேன்சர். அவங்க வந்து ஸ்மோக்கிங்கோ இல்லை வேற எந்த ஒரு ஹேபிட்டோ கிடையாது. அந்த ஒன்றரை வயசு குழந்தை வந்து தாய்ப்பால் மட்டும்தான் குடிச்சிட்டு இருக்க முடியும்.
ம்
அந்த குழந்தைக்கும் வந்திருக்கு. ஒரு எண்பது வயசுல இருக்கிறவங்களும் எனக்கு பேஷண்டா இருக்காங்க, அவங்களுக்கும் இருக்கு. இது வந்து நம்ம வந்து யாருக்கு எதனால வருதுங்கிறது சொல்ல முடியாது. நான் ஸ்டடி பண்ண வரைக்கும் forty to fifty years age குரூப்ல இருக்கிறவங்களுக்கு அதிகமா இருக்கு.
ம் ம்
அவங்க எல்லாரையுமே நான் வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அவங்க எல்லாருமே வந்து டயபெட்டிக் பேஷண்டா இருக்காங்க.
ம்
ஒன்று டயபெட்டிக்கு வந்து அவங்க வந்து பல வருஷமா மாத்திரை சாப்பிட்ருக்காங்க, இல்லை இன்சுலின் யூஸ் பண்றாங்க. அதுவும் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து தைராய்டோ இல்லை பிபிக்கோ இதுக்கு வந்து பல வருஷமா மாத்திரை எடுத்துட்டு வந்த இந்த ஒரு காரணத்தினால தான் நான் அனலைஸ் பண்ண வரைக்கும் இந்த நாற்பதுல இருந்து ஐம்பது வயசு இருக்கிறவங்களுக்கு வந்திருக்கு.
ஓகே. டாக்டர் சொன்னது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், வயது வரம்பே கிடையாது. கேன்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட வயசுக்காரங்க தான் வரும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒன்றை வயது அப்படின்னும் போது நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த குழந்தைக்கு எந்தவித தப்பான உணவு முறையோ அல்லது வேற எதுவுமே இருக்க வாய்ப்பில்லை. அதனால கேன்சர் வருவதற்கு ஒரு வயது வரம்பு நிச்சயமா கிடையாது, யாருக்கு வேண்டாலும் வரலாம் அப்படின்னாங்க. இன்னொன்று நீங்க சொன்னீங்க, இந்த நாற்பது ஐம்பது வயசுல வந்தவங்க தான் நிறைய பேஷண்ட்ஸ் வராங்க அப்படின்றீங்க. என்ன உறவு உணவு முறையினால இது மோஸ்ட்லி வருதா, அல்லது கெட்ட பழக்கத்தினால வருதா, இல்லை இன்னைக்கு வாழ்க்கைய ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்காங்க, இப்போ உணவு முறை மாறிடுச்சு, கெட்ட பழக்கமும் அதிகமாயிடுச்சு, தூங்குறதும் மாறி போச்சு. ஸோ எல்லாமே சுகாதாரமா, அதாவது இன்னைக்கு தூய்மையான காற்று கூட கிடைப்பதில்லை என்றுதான் நி- நிதர்சன உண்மை. அதே மாதிரி இயற்கையான உணவும் கிடைக்கிறது இல்லை, கண்ட நேரங்களில் சாப்பிட்றோம். இதுல எது முதன்மையா வந்து கேன்சருக்கு முக்கியத்துவம் தருதுன்னு நினைக்கிறேன்?
உணவு பழக்கம் வந்து நம்ம சரி பண்ணிக்கிட்டாலே நம்ம வந்து காப்பாத்திக்கலாம். அதாவது நோய்க்கு நோய் வந்து அண்டாமல் வந்து நம்ம உடம்ப வந்து காப்பாத்திக்க முடியும்.
ஓகே. ஸோ உணவு முறை அப்படின்னும் போது என்ன உணவு எடுத்துக்கிட்டா இது வந்து வதா வராம தவிர்க்க முடியும்?
இப்போ ஒரு நூறு வருஷங்களுக்கு முன்னாடி அப்படின்னா அவங்க வந்து சிறுதானியங்களை தான் வந்து அதிகமா சாப்பிட்டுருப்பாங்க.
ம் ம்
கம்பு, ராகி, சோளம் இதுல தான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இப்ப வந்து அதெல்லாம் வந்து யாருமே வந்து விரும்பி சாப்பிட்றதே இல்லை.
சாப்பிட்றது இல்லை. எஸ்.
ஆஹ் இந்த உணவு முறையை நம்ம ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன உணவு முறை இருந்ததோ அந்த உணவு முறைக்கு நம்ம மாறியாச்சுன்னா நோய்ங்கிறது கிடையாது.
ம்
அது கேன்சர்னு கிடையாது, எந்த நோயுமே இல்லை.
கிடையாது, இது ஒண்ணுமே கிடையாது. முக்கியமா கேன்சருக்கு இதெல்லாம் சேர்த்துக்குங்க. ஏன்னா இப்போ வந்து நாங்க உண்மையை சொல்லணும்னா எல்லாம் மருத்துவ ரீதியான உணவு தான் ஆயிப்போச்சு.
கண்டிப்பா.
அதாவது உரமே வந்து மருந்து ஆயிப்போச்சுன்னும் போது உணவு விஷமா தான் இருக்கு. சரி, அது ஒன்றும் மாற்ற முடியாது. திருப்பி நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் பேக் போய் எல்லாத்தையும் சாப்பிடணும் அப்படின்னா அது கிடைக்கிறது கஷ்டம்ன்றது ஒரு பக்கம் இருக்கு. ஏன்னா அது குறிப்பிட்ட கடையில் தான் கிடைக்கும். இப்போ கேழ்வரகு, கம்பு, ராகி எல்லாம் போய் கேட்டீங்கன்னா எல்லா கடையிலும் கிடைக்கிறது இல்ல.
கிடையாது.
தேடி போய் வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கும். அது ஒரு பக்கம் இருந்தாலும், இல்லை இதெல்லாம் ஃபுட்டில் எடுத்துக்கோங்க, கேன்சரை வந்து தவிர்க்கிறதுக்கு இதெல்லாம் வழின்னா என்னென்ன இப்போ நீங்க கிடைக்க முடியாதுல்ல அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய உணவுல எதெல்லாம் சேர்த்துக்கலாம்?
கருஞ்சீரகம், லவங்கப்பட்டை, சீரகம், இது மூணு வந்து உணவுல வந்து சேர்க்கறதுக்கு முடியலனாலும் ஆஹ் சுடுதண்ணி வந்து கொதிக்க வச்சு அதுல வந்து இந்த மூணையும் கலந்து அந்த தண்ணியை டெய்லி குடிச்சிட்டு வந்தாலே போதும், நம்ம வந்து பாதுகாப்பா இருந்துருவோம்.
ம் ம் ஓகே இருக்கும். ஸோ ரொம்ப எளிமையா இருக்க, ரொம்ப கஷ்டப்பட்டு அதை வாங்கு இது வாங்குன்னு எதுவும் சொல்லல. ரொம்ப எளிமையான ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்காரு, ஃபாலோ பண்ணா பெட்டர் அப்படின்றது. இன்னொன்று நீங்க சொல்ற மாதிரி இந்த கேன்சருக்கு இது கேட்க எனக்கு ரொம்ப கஷ்டமா, ஒரு டெட் டேட் கொடுத்துட்றாங்க.
ம்.
இது இன்னும் ஒரு மாசம் மேலே தாங்க மாட்டாங்க, மூணு மாசம் ஆறு மாசம் அப்படின்றாங்க. அது கேட்கும் போது கேன்சர் வந்த பேஷண்ட்டு அதுதான் ஆரம்ப கட்டமா இருந்தா கூட இது மாதிரி கேட்ட உடனே அவங்களுக்கு இன்னும் நம்ம எவ்வளவு நாள் வாழ போறோம், அதுலேயே மனம் உடைஞ்சி சீக்கிரமா இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே. கண்டிப்பா.
அந்த மாதிரி எதனா சர்டன் பீரியட் இருக்குங்களா? இது இந்த ஸ்டேஜுக்கு வந்தா இவ்வளவு நாள் மேல இருக்க முடியாது மாதிரி ஏதாவது?
இப்போ எனக்கு தெரிஞ்ச நிறைய பேஷண்ட்டு கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்காம, நான் சில பேஷண்ட்டுங்களுக்கெல்லாம் வந்து நான் முடிஞ்ச உதவி நான் செஞ்சுருக்கேன்.
ம் ம்
ட்ரீட்மெண்ட் எதுவுமே இல்லாமையும் அவங்க வந்து இப்போ வரைக்கும் நல்லா தான் இருக்காங்க.
அப்படிங்களா?
அதுக்கு காரணம் வந்து இவங்க வந்து ஒரு டியூமர் உள்ள இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அதை வந்து நீடில் போட்டு பயாப்சி வந்து பண்ணுவாங்க.
ஓகே
ஒன்ஸ் அதை வந்து டச் பண்ணியாச்சுனாலே அது வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஓகே ஓகே
அந்த டச் பண்ணாம விட்டாலே அது இருக்கிற இடத்துல மட்டும்தான் இருக்கும், மற்ற இடத்துக்கு வந்து பரவாது.
ஓ! ஓ! ஓ!
இப்ப ஹாஸ்பிட்டல் போறாங்க அப்படின்னா அவங்க முதல்ல பண்ற வேலையே இந்த பயாப்சி தான். அதுலதான் வந்து அவங்களுக்கு வந்து இது வந்து கேன்சர் செல்ஸ் தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க.
ம்.
அவங்க கண்டுபிடிக்கிறதுக்காக செய்யற அந்த பரிசோதனை தான் அதை வந்து பரவ வைக்கிறது.
ஓ! ஓ! இப்போ சுகர் வந்தா கால் விரல எடுத்துருவாங்க, அப்புறம் இந்த காலே எடுக்கிறாங்க அப்படின்னு சுகருக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம். ம்.
அது மாதிரி கேன்சருக்கு இல்லை இது இது தாக்கப்பட்டா இது வரைக்கும் எடுத்துட்டா கியூர் ஆகுன்ற மாதிரி எதனா வழிமுறைகள் இருக்கா?
அவங்க இப்போ ஒரு மார்பக புற்றுநோய் இருக்கு அப்படின்னா அவங்க மார்பகத்தையே வந்து ரிமூவ் பண்ணாலும் அந்த செல்களை வந்து அவங்களால எடுக்கவே முடியாது.
ஆமா, எஸ். எடுக்க முடியாது.
அது வந்து மறுபடியும் வளரத்தான் செய்யும்.
ம், ம், ம்.
அந்த செல்களை வந்து சீரமைச்சா மட்டும்தான் அதை வந்து முழுமையா வந்து நம்ம வந்து நிவாரணம் வந்து கொடுக்க முடியும்.
ஓகே.
அறுத்து எடுக்கிறதுனால வந்து மறுபடியும் வளர்றது தான், அது கண்டிப்பா வளர்ந்துதான் ஆகும்.
ஆகும். ஓகே. நீங்க மிராக்கலா அட்டன் பண்ண பேஷண்ட் உங்களாலேயே மறக்க முடியாது, இது ரொம்ப மிராக்கலா இருந்துச்சு அப்படின்னா எந்த மாதிரி விஷயங்கள் நீங்க பார்த்துருக்கீங்க?
ம். அது இப்போ உங்களோட சேனல்ல வந்து நிறைய வியூவர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய ரசிகர்களே என்னோட பேஷண்டா நிறைய பேஷண்ட்ஸ் இருக்காங்க.
ம்.
அவங்களும் இப்போ லைவ் பார்த்துட்டு இருக்கலாம்.
ஓகே.
அது மாதிரி முடியாது ஹாஸ்பிட்டல்ல அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்ட பேஷண்ட்ஸ் சில பேரை வந்து நான் காப்பாற்றி கொடுத்துருக்கேன். அது என்னன்னா என்னதான் இருந்தாலுமே நம்ம கொடுக்குற மருந்து அவங்க உடம்புல போகணும், அதை வேலை செய்யணும்.
போகணும்.
அந்த மாதிரி ஒரு முறையில இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து கண்டிப்பா வந்து சரி பண்ண முடியும். மருந்தே சாப்பிட முடியாத சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது.
ரொம்ப கஷ்டம். அந்த செல்ஸ் வந்து உயிர் உயிர் வரணும் அப்படின்னா டெஃபினட்டா ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும். ஸோ இங்கே இறங்குறதுக்கே வழி இல்லை. ஸோ சாப்பிடவே வழி இல்லைன்னா டெஃபினட்டாக வந்து அதுக்கு பாசிபிள் இல்லைன்னு தான் நம்மளே சொல்ல முடியும். ஏன்னா நீ சாப்பிடு, ஹெல்த்தியாக இதெல்லாம் சாப்பிடு, ஸோ செல்ஸு உயிர் வந்துடும் அப்படின்னா சாப்பிட முடியலன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுன்றது தான் நிதர்சனமான உண்மை. ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க, ஒருவேளை டிவிக்காக சொன்னீங்களா இல்லை உண்மையிலேயே சொன்னீங்களா தெரியாது, இது என் டவுட் ஒன்று கேட்டுறேன். கன்சல்டிங் ஃபீஸ் இல்லாமல் உண்மையிலேயே உங்களை கன்சல்ட் பண்ணலாமா? ஏன்னா நீங்கள் பல முறை சொல்லியிருக்கீங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த டாக்டர் போய் பார்த்தீங்கன்னா எதுவும் கன்சல்டிங் ஃபீஸ் வாங்கல. அது எதுக்காக? இல்லை உண்மையிலேயே வாங்கலையா? அது ஏதாவது ஒரு சென்டிமெண்ட்டாக நான் வாங்குறது இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கா?
கன்சல்டிங் ஃபீஸ்ன்னு நான் எப்பவுமே நான் வாங்கினது இல்லை, இப்பயும் வாங்குறது இல்லை.
ம்
ஒருத்தருக்கு வந்து இப்போ இந்த நோய் எப்படி வந்து என்னோட அப்பாவுக்கு தான் வந்து அதனால தான் எங்கள் அப்பா இறந்தாங்க.
ம்
அந்த ஒரு மனப்பான்மையில தான் வந்து நான் வந்து கன்சல்டிங் இல் கன்சல்டிங் ஃபீஸ் எல்லாம் எதுவும் இல்லாமல் அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் மருந்தை தவிர்த்து வேற அவங்க உணவு முறையிலையோ இல்லை அவங்களோட ஹேபிட்ஸ்லையோ வந்து மாத்துறதுக்கு தான் வந்து நான் அவங்களுக்கு அட்வைஸ் பண்றது. அதுக்கு மீறி இல்லை மருந்து அவங்களுக்கு கட்டாயம் கொடுத்து தான் ஆகணுங்கிற நிலைமை இருக்கும்போது தான் நான் மருந்து கொடுக்குறது.
மருந்து கொடுக்குறீங்க. ஓகே. மருந்து எவ்வளோ நாள் எடுத்துக்க வேண்டியிருக்கும்? அது வந்து அந்த வீரியத்தை பொறுத்து அதெல்லாம் இருக்கு.
ஆமா, ஆமா.
ஒரு மினிமம் வந்து ஒரு ஆறு மாதம் கண்டிப்பாக சாப்பிடணும், இல்லை ஒரு ஒன் இயர் அது மாதிரி ஏதாவது பீரியட்ஸ் இருக்கா? இவ்வளோ நாளைக்கு கண்டிப்பாக சாப்பிடணும்.
மூணு மாசத்துல இருந்து ஒரு ஆறு மாசம் வரைக்கும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ம்
இல்லை ஒன்பது மாசம், அது அவங்களுடைய தன்மையை பொறுத்து தான் சொல்ல முடியும்.
ஓகே. ஒரு பேஷண்ட் உங்ககிட்ட வந்துட்டாங்க, உங்களால் சேலஞ்ச் பண்ணி இவ்வளோ நாளுக்குள்ளே என்ன க்யூர் பண்ண முடியும் அப்படின்னு, சேலஞ்ச் மீன்ஸ் நான் சொல்கிறது அஷூரன்ஸ் கொடுக்க முடியுமா? இந்த கண்டிஷனில் வந்த இவங்களை நான் இவ்வளோ நாள் கூட க்யூர் பண்ணுவேன் அப்படின்னு ஏதாவது சொல்ல பாசிபிள் இருக்கா?
கண்டிப்பா பாசிபிலிட்டி இருக்கு. ஆனா அவங்களோட ரிப்போர்ட்ஸ், அவங்களோட அவங்களோட நிலைமை நிலை தெரிஞ்சுதான் வந்து அந்த அஷூரன்ஸ் வந்து கொடுக்க முடியும்.
அஷூரன்ஸ் கொடுக்க முடியும். ஏன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க, இவர் கூட உட்காந்து பேசுறதால நான் மற்ற விதத்தில் ஒரு தவறான இது சொல்லலை. மோஸ்ட்லி எங்கே போனாலும் பார்க்கலாம், செய்யலாம், அது சொல்ல முடியாது, ரிலேஷன் யாரும் இருந்தால் கூப்பிடுங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அதனால தான் இந்த கொஸ்டின் கேட்டேன். பாசிபிள் இருக்குது அப்படின்னால உங்களை சேலஞ்ச் பண்ண முடியுமான்னா அதனுடைய வீரியம் என்ன, அதனுடைய தன்மை என்ன, எவ்வளவு இருக்குது அப்படின்றது. ஆரம்பத்துலேருந்தே டாக்டர் சொல்லுது, என்னுடைய ஃபேமிலி பர்சன் எங்கள் ஃபாதர் இறந்ததுனால தான் இதில் ஒரு பெரிய தாக்கம் எனக்கு அப்படின்னும் போது, தன் குடும்பத்தில் ஒன்று நடந்திருக்குன்னா டெஃபினட்டாக நம்மளே என்ன பண்ணுவோம், நான் பசியை தாங்க முடியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டனோ அப்போ அடுத்தவன் பசிச்சா எனக்கு தெரியும், அந்த பசியினுடைய கொடுமையும் வலியும் உணர முடியும். ஜென்ரலாக ஒருத்தர் பசிக்குது, நீங்கள் நல்லா சாப்பிட்றோம் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, வாழ்க்கையில் வந்து அவங்களுக்கு பசி தெரியாதவங்களுக்கு எதிர்க்க இருக்கவன் எனக்கு பசிக்குதுங்கன்னா அப்படின்னா என்னென்ன மீனுங்க, அட போப்பான்னுவாங்க. ஏன்னா அந்த பசி தெரியாது. அதே மாதிரி தான் தன்னுடைய ஃபாதர் இழப்புக்கு அப்புறம் இதில் வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் பல தடவை வந்து பேசியிருக்கேன். பேசும்போது கூட அவர் சொன்னது என்னன்னா, இது எல்லாரும் கொண்டு போய் சேர்க்கணும், கொண்டு போய் சேர்க்கணும், அதில் வந்து ரொம்ப உறுதியாக இருந்தார். நீங்கள் ஒரு வேளை வரணும்னா அதையும் கேட்டுடலாம், பொள்ளாச்சிக்கு தான் வரணுமா இல்லை உங்கள் ஊருக்கு வரணுமான்றதையும் கேட்டுருவோம். சார் நீங்கள் சொல்கிற மாதிரி பேஷண்ட்டுன்றவங்க கொஞ்சம் ஹெல்த்தியாக இருந்தால் வந்துடலாம் சார், நீங்கள் சொல்கிற பொள்ளாச்சிக்கு வரலாம், இல்லை கோயம்புத்தூர் சம்திங் எங்கேயோ வர சொன்னால் வரலாம். சில பேஷண்ட் வந்து ட்ராவலே ஒரு டூ டேஸ் ஆக்கலாம், இல்லை வந்து இங்கே ரூம் போட்டு நெக்ஸ்ட் டே உங்களை பார்த்து தங்கி இதெல்லாம் எடுக்க வேண்டியது. அவங்களுக்கு நீங்கள் நேரில் போய் பார்க்க பாசிபிள் இருக்கா?
இல்லை, நானும் போக வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களும் வர வேண்டியது இல்லை.
ம்
அவங்களோட ரிப்போர்ட்ஸ் தான் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணாலோ இமெயில் பண்ணாலோ அவங்க ரிப்போர்ட்ஸை நான் ஸ்டடி பண்ணிட்டு, ஒன்று பேஷண்ட்டோடைய அவங்களுக்கு மருந்து தேவை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ரிலேட்டிவ்ஸ் யாராவது வேணால் வரலாம்.
ம் ம்
அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து தேவையான மருந்து வந்து நான் அனுப்பிச்சாலும் அவங்க வந்து பணம் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாலும் போதும். அந்த மாதிரி தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். பொதுவாக யாரையும் வர வைக்கிறதுக்கு நான் விரும்புறது இல்லை.
விரும்புறது இல்லை.
ஏன்னா அவங்க முடியாமல் இருக்கிற நிலைமையில வந்து பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. வீடியோ காலில் பேசிக்கலாம், ஃபோனில் பேசிக்கலாம்.
ஓகே
அதனால அவங்க அது கன்வீனியண்ட்டாக தான் இருக்கும் அவங்களுக்கு.
ஓகே. ஆல்ரெடி இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்க இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க கேன்சர் கேன்சர் இருக்குது அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிருந்தா அந்த ரிசல்ட்டை டீட்டெயில்ஸை டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணால் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ண முடியும். இன்னொன்று உங்ககிட்ட கேட்கலான்ட்டு, அந்த மருந்து செலவு மினிமம் இவ்வளோ ஆகும், மேக்ஸிமம் ஏதாவது சொன்னீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். இல்லைப்பா இது வந்து ஒரு ஒன்றரை லட்சம், ரெண்டரை லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சம், அதனால தான் உட்காந்து டாக்டர் கிட்ட இவன் பேசிட்டு இருக்கான், டாக்டர் அதனால தான் பேசிட்டு இருக்காருன்னு நினைப்பாங்க. உண்மையிலேயே இந்த டவுட் எனக்கு இருக்கு, நான் கேட்கல, இப்பதான் கேட்குறேன். சார், மருந்துக்கு மட்டும் எவ்வளோ செலவு பண்ண வேண்டும்?
ஒரு மாசத்துக்கு ஆறாயிரம் ரூபாயில இருந்து முப்பதாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு மாசத்துக்கு வந்து மருந்துக்கு செலவாகும்.
ம்.
நான் எடுத்த உடனே வந்து அவங்களுக்கு மருந்து வந்து கொடுக்கணும்னு நான் நினைக்க மாட்டேன்.
ஓகே.
அது மருந்து இல்லாம அவங்கள சரி பண்ண வரத்துக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சில விஷயங்கள் நானே சொல்லுவேன்.
ம்.
அவங்க எல்லா ஊர்லயும் மெடிக்கல் ஸ்டோர்ஸ் இருக்கு.
ம்.
சில மருந்துகள் வந்து அவங்களே வாங்கி சாப்பிட்டுட்டு அது எப்படி அவங்களுக்கு அது பலன் கொடுக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மீறி எனக்கு மருந்து கொடுக்கணுங்கிற பட்சத்துல தான் நான் வந்து மருந்து கொடுக்கறது.
ம்.
இதுல இந்த லேகியம் சிறப்பு இதெல்லாம் வந்து நானா செஞ்சுதான் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கு கொடுக்கறது.
ஓகே.
அதனால இதுக்கு வந்து அந்த பணம் செலவாகுது.
ஸோ மெடிசன் கூட ஃபோன் கால் பண்ணாவே உங்களுக்கு அது அந்த தன்மை எவ்வளோ வீரியமாக இருக்குது என்னன்னு தெரிஞ்சுட்டு உங்களுக்கு நான் ஃபோன்லேயே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது ரொம்ப பெரிய ப்ளஸ் நமக்கு. பக்கத்துலேயே மெடிக்கல் ஷாப்பில் வாங்க வேண்டியதாக இருந்தால் ஒருவேளை அது நீங்கள் அங்கேயே வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை இதுக்கு இந்த மருந்து தான் சரியாகும்ன்ற பட்சத்தில் மருந்து வாங்க வேண்டியது வந்துடும். நான் சொன்ன மாதிரி நம்ம வந்து பல லட்சம் ஆகும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை தவிர்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தால் டெஃபினட்டாக இங்கே அனுப்பலாம். சார், நீங்கள் பொள்ளாச்சி தவிர வேறு எங்கே சார் நம்ம ஹாஸ்பிட்டல் இருக்கு?
இப்ப நான் பொள்ளாச்சியில மட்டும்தான் பண்றேன்.
இங்கே மட்டும் தான் பார்த்துருக்கேன். உங்களை பார்க்க வேண்டிய நேரம் ஏதாவது இருக்கா?
நேரம்லாம் இல்லை, இருபத்தி நாலு மணி நேரமும் எப்ப வேணா எனக்கு ஃபோன் பண்ணலாம்.
ஆ, இருப்பீங்க, ஃபோன் பண்ணலாம்.
ஏன்னா பேஷண்ட்ஸ் எனக்கு கூப்பிட்டுட்டே இருப்பாங்க.
ஓகே,
இருபத்தி நாலு மணி நேரத்துல எந்த நேரமும் பேச முடியும்.
சரிங்க சார். ஒருவேளை யாராச்சும் உங்களை மாதிரி ஒரு நல்ல உள்ளங்கள் அந்த பக்கம் இருந்து சென்னையில் ஒரு நாள் இங்கே இருந்து நீங்கள் இதை ட்ரீட்மெண்ட் கொடுங்க, ஒரு ஃபோர் டேஸ் தங்குங்க மேபி கேட்டால், இது வந்து என்னுடைய கொஸ்டின் ஏன்னா நீங்கள் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கீங்கன்னும் போது யாருக்காவது உங்கள் ஃபாதருக்கு எப்படி பாதிச்சதோ அதே மாதிரி ஒரு ஒரு நல்ல உள்ளம் படைச்சவங்க, இல்லை இல்லை நம்ம ஊர்லேயே இந்த மாதிரி பாதிப்பு இருக்கவங்க ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களை கூப்பிட்டு பண்ணால் அதை கன்சல்ட் பண்ணி பண்ண வாய்ப்பு இருக்கா சார்?
ம் ம் கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு.
ம்.
இது வந்து கேன்சருங்கிறது வந்து முதல்ல உயிர்கொல்லி நோய் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து முதல்ல எல்லாருமே மாத்திக்கணும்.
ம்.
அது வந்து உயிர்கொல்லி நோய் கிடையாது. அவங்க எடுத்துக்கிற சிகிச்சை முறை தான் அதுக்கு காரணமாகுது.
ஓகே.
ஆஹ் எல்லா நிலையில இருக்கிறவங்களையும் குணப்படுத்த முடியுமானா அதுவும் வந்து சாத்தியம் கிடையாது.
ஓகே.
இந்த ஒரு சர்டன் லிமிட்ல யாரா இருந்தாலும் அவங்க வந்து காப்பாத்தி கொண்டு வந்துடலாம்.
ஓகே.
அதை லிமிட்டை தாண்டியாச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம பண்ண முடியாது.
எதுவும் பண்ண முடியாது.
சொல்லுவாங்க சார், எல்லா உடம்புல இருக்கிற எதுவாக இருந்தாலும் அது அஃபெக்ட் ஆகும்போது இமீடியட்டாக தெரிஞ்சிடும். ஆனால் கிட்னி மட்டும் fifty to sixty percentage damage ஆனப்பறம் தான் அதோடைய சிம்டம்ஸ்ல தெரியும். அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. முன்னாடி தெரிஞ்சா கூட நம்ம ரெக்கவரி ஆயிடலாம். பட் கிட்னி தானாகவே வளரக்கூடிய ஒரு விஷயமா அந்த லிவர் சாரி சொல்லுவாங்க.
இல்ல லிவர், நீங்க லிவர்.
அந்த மாதிரி லெவல் தாண்டிச்சுன்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம கையில் எதுவும் இல்லைன்றது தான் நிதர்சனமான உண்மை நீங்கள் சொல்றது. இப்போ நான் ஒரு விஷயத்த கேட்கணும்னு நினைக்கிறேன். கேன்சர் வருது அப்படின்னா ஸ்மோக்கிங், லிக்கர் மோஸ்டா சொல்றாங்க. அப்புறம் வந்து அந்த குட்கா ஐட்டம்னு சொல்றாங்க.
ஓ.
அது உண்மைதானா? மோஸ்ட்லி அதுதானா? நீங்க சொ சுகர் பேஷண்ட்ல ஒரு பக்கம் இருக்கட்டும், லேடிஸ்லாம் எந்த லேடிஸும் ஸ்மோக்கும் பண்ணல, லிக்கரும் சாப்பிடல, குட்காவும் போடல.
ம்.
லேடிஸ் நிறைய பேர் கேன்சருக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. இதுல எது உண்மை எது பொய்? ஏன்னா பாவம் ஐயா, யாருன்னா குடிச்சிட்டு இருக்கீங்களா? சிகரெட் குடிக்கிறீங்களா? இது அதுக்காக பிடிக்க சொல்ல, அதுக்கு உண்மையிலேயே அது ஒரு முக்கிய காரணமானு கேட்டு தெரிஞ்சுப்போம். சொல்லுங்க சார்.
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஆ
ஸ்மோக் பண்றதுனால கேன்சர் வரும். இது இப்போ சினிமால இதெல்லாம் அவங்க வார்னிங் கொடுக்குறாங்க.
ஆமா.
ஸ்மோக்கிங்க்கு கேன்சருக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை.
ஆ
அதுக்கு எப்படி சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கேன்சர் இருக்கு. அது வந்து அவங்க பரம்பரையில வரும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
கேன்சர் வந்து பரம்பரையிலையும் வராது.
ம்
அது அம்மாக்கு இருந்தா பொண்ணுக்கு இருக்கும், பையனுக்கு இருக்கும்னு சொல்றது. அதுவும் வந்து எல்லாருக்கும் அந்த மாதிரி நடக்கிறது கிடையாது. இந்த ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் இதனால வந்து கேன்சர் அப்படின்னா அது கிடையவே கிடையாது.
அப்படிங்களா?
இருபத்தஞ்சு வருஷமா நான் செயின் ஸ்மோக்கர்.
ஓகே.
இப்பவும் நான் வந்து ஸ்மோக் பண்ணிட்டு தான் இருக்கேன். இருபத்தஞ்சு வருஷமா குடிச்சிட்டு இருக்கேன். என்னோட இப்ப நான் ஜெர்மன் போகும்போது எனக்கு ஃபுல் பாடி செக்கப் பண்ணாங்க.
ம்
எந்த ஒரு ஆர்கன்லையும் எந்த ஒரு கோளாறும் இல்லாம பர்ஃபெக்டா இருக்கு.
ஒரு சந்தோஷமான விஷயம் கேள்விப்பட்டீங்க. அதுக்காக குடிச்சு கெடுக்காதீங்க, நான் சொல்றேன். ஆக்சுவலி நமக்கு அது மாதிரி ஒரு தாட் எல்லாருக்குமே இருக்கு. இந்த லிக்கரும் ஸ்மோக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் சொல்றாங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு ஆறுதலா இருக்கு. அதுக்காக கெட்ட பழக்கத்துக்கு போகணுன்றதுக்காக சொல்லலை. இதுவே ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். இப்போ இவர் சொன்னதே எத்தனை பேர் வந்து ஏத்துப்பாங்கன்னு எனக்கு தெரியல. என்ன இப்படிலாம் டாக்டர் பகிரங்கமா சொல்றாரு அப்படின்னா சார் ரியல் அவரால் வந்து அது உண்மை ஊர்ஜிதப்படுத்த முடியும் பட்சத்தில் தான் சொல்றாரு. அதே மாதிரி ஜீன் வழியா வரலாம்ன்றது ஆயிரத்துல லட்சத்துல ஒரு பர்சன்ட் வரலாம்னு சொல்றாரு. இது வம்சா வழியா வர நோயும் கிடையாது. அதே நேரத்துல இந்த விதமான கெட்ட பழக்கத்தினால வர்றதும் இல்லை. நம்முடைய உணவு முறையிலும் இப்ப இருக்கக்கூடிய வாழ்வியலையும் பொறுத்து தான் இந்த கேன்சரு. அதே மாதிரி கேன்சர் வந்து விட்டால் இறப்பது உறுதி அப்படின்ற ஒரு எண்ணத்தை அழித்து விடுங்கள். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எப்போது அந்த மாதிரி ஆகும்னா ஹெவி ஆயிட்டு, அதாவது டாக்டரே கன்சல்ட் பண்ணாம அந்த இருக்கின்ற வைரஸ் ஃபுல் டேமேஜ் ஆனப்புறம் அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றதுதான் அவர் சொல்ற மூணு கருத்து வந்து ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. நீங்க ஒரு வேளை இதை பத்தி ரொம்ப விவரமா கேட்கணும், லைவ்ல ரொம்ப நேரம் நம்ம நிகழ்ச்சி பண்ணால் இது என்ன ஆகி போகுதுன்னா, ஒரு ஒன் ஹவருக்கு லைவ் போட்ட அப்புறம் இந்த லைவ் பார்க்குறவங்க ஓகே, கமெண்ட் பண்ணிட்டு இருப்பீங்க, இது ஓகே. ஆனால் இந்த லைவ் ஷோவை நான் எடுத்து வீடியோவாக போட்டேன்னா இது ஒரு ஒரு வீடியோ பார்க்கணுமா அப்படின்னு தள்ளி விட்டுறீங்க. அதனால லைவ் ஷோ நான் ரொம்ப லென்த்தாகவும் போட முடியல. உங்களுக்கு அந்த கஷ்டம் வேணாம் தான் எடுத்த உடனே அதுலேயே நான் நம்பர் போட்டிருக்கேன். எதுக்குன்னா நீங்கள் ஒருவேளை டாக்டரை கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம்ன்றது. இன்னொன்று டாக்டர் சொன்ன ஒரு எளிமையான பல விஷயங்கள் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் நேரில் வர வேண்டிய அவசியம் இல்லை, டாக்டர் உங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ரிப்போர்ட் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சா போதும், வாட்ஸ்அப்லேயே பேசிடலாம். மோஸ்ட்லி பேசும் போதே உங்களை குணப்படுத்த முடியும். ஒருவேளை அதுக்கு மேலே மருந்து தேவைப்பட்டால் உங்கள் இடத்துல இருந்தே நீங்கள் மெடிக்கல் ஷாப்லேயே வாங்கக்கூடிய மாத்திரையோ மருந்தையோ சொல்கிறேன். அதுக்கும் மேலே இருந்தால் சார் டாக்டரே தயாரிக்கிற அந்த லேகியம் அந்த மாதிரி விஷயங்கள் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும், நான் கேட்டது பத்து பர்சன்டாக இருக்கலாம், உங்களுக்கு இன்னும் நிறைய டவுட்ஸ் இருக்கும். அது எவ்வளோ வேணாலும் உங்கள்கிட்ட டாக்டர் கிட்ட கேட்கலாம் நீங்கள். சார், உங்களுக்கு இதுக்கு அங்கீகாரமாக விருதுகள், இந்த இந்த அங்கீகாரம் பெறப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் பகிர்ந்துக்கிட்டுனா நல்லா இருக்கும் சார்.
நான் முதல்லயே சொல்லியிருந்தேன், எனக்கு பத்திரிகையாளர்கள் சங்கம்ல இருந்து கொடுத்துருக்காங்க, நிறைய நிறைய இடத்துல இருந்து அவார்டு கிடைச்சிருக்கு.
ம் ம் ஓகே
இப்போ லாஸ்டா ஜூலைல எனக்கு வந்து the best doctor for cancer in Tamil Nadu அப்படின்னு அவார்டு கிடைச்சிருக்கு.
ஓகே சார், நீங்கள் வந்து உங்களுக்கு பேஷண்ட்டு சென்னை தமிழ்நாடு தானா, இல்லை இந்தியா ஃபுல்லாக இருக்காங்களா, இல்லை அப்ராட்ல யாருன்னா ஃபாரின்ல இருக்காங்க
ஜப்பான்ல இருக்காங்க, யூஎஸ்ல, இந்தியா ஃபுல்லா எல்லா ஸ்டேட்லயும் இருக்காங்க
இருக்காங்க. ஸோ இந்த டாக்டரை பற்றின ஃபுல் டீட்டெயில் வேணும்னா நம்பர் கொடுத்துருக்காங்க, அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி தாராளமாக கேட்டுக்கலாம். அதே மாதிரி என்னால் முடிஞ்சால் இன்னும் ஒரு வீடியோ உங்களுக்காக லைவ் மட்டும் இல்லை, வீடியோவாக ஷூட் பண்ணி போடுவேன். அந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், யாருக்கேனும் பயன்படலாம், யாருக்காவது தேவைப்படலாம். இது ஒரு உதவியாக கூட இருக்கலாம். சாப்பாடு கொடுத்தாதான் உதவி, துணி கொடுத்தாதான் உதவி, பணம் கொடுத்தாதான் உதவின்னு இல்லை. இது மாதிரி உதவிகளும் நம்மளால் செய்ய முடியும். ஸோ வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். மறுபடியும் டாக்டர்கிட்ட அவருடைய ஃபோன் நம்பர் ஒரு தடவை கேட்டுறேன். ஏன்னா உங்களுக்கு ஒருவேளை ஃபஸ்ட்டு பார்க்காம நடுவில் யாருன்னா லைவ்ல வந்தால் தெரிஞ்சிருக்காது. டாக்டருடைய இந்த லைவ் ஷோவை மறுபடியும் பாருங்கள். டாக்டர், உங்களுடைய நம்பர் ஒரு தடவை சொல்லுங்க.
Nine six double seven one three zero seven three zero.
Okay, உங்கள் பேஷண்ட்டுக்கு என்ன சொல்ல சொல்லுவீங்க ஆக்சுவலாக? அது மாதிரி ஒரு அட்வைஸ், அதே மாதிரி ஜென்ரலாக ஒன்று சொல்கிறது, இந்த ரெண்டு மட்டும் சொன்னீங்கன்னா நிகழ்ச்சி
அதுக்கு என்னோட குழந்தைகளை வர சொல்றேன், அவங்க ரெண்டு பேரையும்.
தாராளமா.
இன்னைக்கு தாண்டா லைவ்லேயே உருப்படியா போட்டேன்னு திட்டுறீங்கல்ல, இவ்வளவு நாள் காமெடின்ற பேர்ல எங்களை போட்டு கொண்டு எடுத்துட்டு இருந்தான். இன்னைக்கு தான் ஒரு ஹாய் செல்லம் வாங்க.
உட்காரு. கேமரா. இவர் பேரு தமிழன், இவங்க பேரு தமிழச்சி. இவங்க பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் அவங்களுக்கு போலியோ டிராப்ஸோ எந்த ஒரு சொட்டு மருந்தோ கொடுத்ததே கிடையாது. இயற்கையா வளர்றாங்க, உணவு மட்டும்தான். நோயின்னு இது வரைக்கும் அவங்க ஹாஸ்பிட்டல் போனதே கிடையாது. காய்ச்சலா இருந்தாலும் சளியா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் வீட்டில தான் நாங்கள் மருத்துவம். எங்க வீட்டு சமையல் கட்டு தான் எங்க வீட்டு ஹாஸ்பிட்டல். முடிஞ்ச வரைக்கும் ஆஹ் குழந்தைகளை வந்து வளர்க்கறது. இப்போ நம்ம வந்து வயசு அதிகமாயிடுச்சு, ஆனா குழந்தைகளுக்கு வந்து சொத்து சேர்க்கறத விட உடல் ஆரோக்கியம் என்ன கொடுக்க முடியுமோ அதை செய்யுங்க. ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் குழந்தைகளை ரசாயன முறையில மாத்திடாதீங்க. அவ்வளோ.
ரொம்ப ரொம்ப நன்றி சார், உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். ஷேர் பண்ண விஷயம் வந்து கடைசியில ரொம்ப எதிர்பார்க்காத ஒரு விஷயமா இருக்கு. போலியோ டிராப்ஸ் போடணும், மூணு வயசுல இந்த ஊசி, அஞ்சு வயசுல இந்த ஊசி, எட்டு வயசுல இந்த ஊசி, அதெல்லாம் போடாமலும் ஒரு குழந்தையை ஆரோக்கியம் வளர்க்க முடியும் அப்படின்னு ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்காரு. அதனால நீங்க ரசாயன முறை அப்படின்றது மிக முக்கியமான ஒரு அடிக்கோடிட்டு காட்டணும்னா, இன்னைக்கு கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தைக்கு முதல்ல அங்கேயே மெடிசன், அந்த மெடிசன் சாப்பிட்டு அந்த குழந்தை வெளிவந்த அப்புறமும் அதே மருந்து கொடுத்தாதான் கியூர் ஆகும். அங்கதான் ப்ராப்ளமே நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா அது துவங்கப்படும் போதே கொடுக்கப்படுகின்ற மருந்து வெளியே வந்த அப்புறமும் அந்த மருந்துலாம் சரியாகாது. ஸோ இயல்பாக இயற்கையான வைத்தியத்தில், அதாவது இயற்கையான உணவு முறையில் நீங்க வளர்க்க முடியும். அப்படி செஞ்சா ஆரோக்கியமா இருப்பீங்கன்ற ஒரு நல்ல தகவலோட இந்த லைவ் முடிச்சுக்கிட்டாலும் அடுத்து ஒரு வீடியோ போடுவேன். உண்மையிலேயே ரொம்ப நாள் நான் லைவ் போட்டிருக்கேன், நிறைய விஷயங்கள் போட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள இந்த டாக்டர் ஷோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு முழுசா நம்புறேன். Facebook நண்பர்கள் நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்க. யூடியூப் நண்பர்கள் உங்களுக்கும் நம்பர் கொடுத்துருக்கேன், பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் எந்த நேரத்துலையும் கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி என்ன சொல்லுவாங்க, nine to six, ten to five அது மாதிரி டைம் கொடுப்பாங்க. இதெல்லாம் டைம் சொல்ல, நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணுங்க சொன்னாங்க. இன்னொன்று ஃபோன்லேயே பேசிடலாம், அது உங்களுக்கு என்னெல்லாம் நான் சொல்லணுமோ அதெல்லாம் சொன்னால் உங்களால் சரிப்படுத்திக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த பெரிய விஷயம் பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, ஒரு வேளை பொள்ளாச்சி வந்தேன், கோயம்புத்தூர் வந்தேன், இப்போ டாக்டர் ஒன்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டைரெக்டாக அந்த கான்டாக்ட் நம்பரில் வந்துட்டீங்கன்னா நோ கன்சல்டிங் ஃபீஸ் அப்படின்றதுனால நீங்கள் தாராளமாக டாக்டரை வந்து பார்க்கலாம். ஏன்னா நேரில் பார்த்தாவே ஒரு தடவை பார்க்கணுன்னா ஐநூறு ஆயிரம்னு கேட்கறதால மோஸ்ட்லி நம்ம எங்கேயும் போகிறதில்ல. பார்த்தா அதுக்கப்புறம் மருந்து மாத்திரை வேறங்க, அவரை பார்த்தாவே இவ்வளோ செலவாகுமேனு ஒரு பட்ஜெட் போடுவோம் இல்லையா? அந்த மாதிரி பட்ஜெட் ஒதுக்க வேண்டிய அவசியம் நூற்றுக்கு நூறு சதவீதம் கிடையாது. வீடியோக்காக சொல்லலை, நான் ஒருவேளை சொல்லிட்டு போயிட்டாலும் இவர்கிட்ட நேரில் கேட்பீங்களா, அவர் வாயால சொல்லியிருக்காரு. அதனால தைரியமா டாக்டர் நீங்க தானே சொன்னீங்க கன்சல்டிங் ஃபீஸ் இல்லை அப்படின்னு தைரியமா பேசலாம், ப்ராப்ளம் இல்லை. திருப்பி சொல்றேன், உங்களுக்கு உங்களுக்கு ஒரு வேளை பயனளிக்காவிட்டாலும் இந்த வீடியோ மற்றவர்களுக்கு பயன் தரும். அதனால் முதல்ல அந்த நம்பரை எழுதி ஏதோ கேலண்டர்லேயோ டைரியிலையோ எழுதி வச்சுக்கோங்க. யாருக்காவது பயன்படும் என்று நீங்கள் நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. டாக்டர், இவ்வளவு நேரம் தெளிவா தேவையான விஷயங்களை சொன்னீங்க. உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. makkalulagam YouTube channel சார்பாகவும் எஸ்ஆர் kothandan Facebook சார்பாகவும் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து உங்கள் பணி சிறக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் sir. Thank you sir.
Thanks.
Okay, thank you.